இந்த மூட்டு வலி உள்ளவங்க இந்த தொலி உளுந்து வாங்கி அதில் வடை செஞ்சியோ இல்லை தோசை இட்லி போட்டோ இல்லை கஞ்சி இல்லை களி இந்த மாதிரி பண்ணி ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா இந்த ஜவ்வு விலகல் பிரச்சனை, ஜவ்வுல உள்ள வீக்கம் இருக்கிறது, தசை நார்கள் இதையெல்லாம் வந்து உளுந்து வந்து ரொம்ப பலப்படுத்தும்.
இப்போ தண்ணி எவ்வளோ வைக்கிறோன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு உலக்கு உளுந்தும் அரிசியும் போட்டிருக்கேன்னா அதுக்கு ரெண்டு உலக்கு அளவு தண்ணி தண்ணி போட்டு தண்ணி அதுக்குள்ளே பூண்டு, வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், ஜீரகம் கூட இந்த மாதிரி கல் உப்பு பயன்படுத்துங்க. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி உள்ளவங்க உடல் வந்து அதிக பலம் பெறணும்னா இந்த உளுந்தங்கஞ்சி வந்து ரொம்ப சிறப்பாக உடம்புல வேலை செய்யும்.
நலமுடன் வாழ்வோம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன இது பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உளுந்து, சரிங்களா? நீங்கள் உளுந்தை பற்றி சொல்லலாம், என்னையா இது தினம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய உளுந்து தான், இல்லை உளுந்தில் வந்து என்ன ஒரு பெரிய வித்தியாசம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. என்ன இதில் வந்து நம்ம ஸ்பெஷல் இப்போ இப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம உளுந்தை வந்து இப்போ பாரம்பரியமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த உளுந்து வந்து இந்த தொலி உளுந்தோட இது இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா, தொலியெல்லாம் எடுத்துகிட்டு உருட்டு உளுந்துன்னு வந்துடுது உங்களுக்கு. அந்த உருட்டு உளுந்தில் இந்த தொலி எடுத்துடுறாங்க, இதில் உள்ள சத்தெல்லாம் தொலியோடு போயிடுது, சரிங்களா? அதில் மிஷினில் வந்து க்ரஷ் பண்ணி அதை எடுத்துகிட்டு உருட்டு உளுந்து வந்துடுது. அந்த உருட்டு உளுந்தை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க எல்லாத்துக்குமே. கடைக்காரங்கிட்ட கூட நான் வந்து இந்த உளுந்து வாங்குறதுக்காக போகும்போது ரெண்டு மூணு கடையில் கேட்டேன், இந்த கரண்டு இந்த இந்த உடச்ச உளுந்து வந்து இல்லை. அப்போ கடைக்காரர், ஏங்கய்யா சார் நம்ம உளுந்து கேட்டால் கூட நீங்கள் இருக்க மாட்டேங்கிறீங்க, எல்லோரும் உருட்டு உளுந்து தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இதை யாரும் வாங்குறதில்ல. இப்போ நாம் வந்து மூட்டு வலியை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இந்த மூட்டு வலி உள்ளவங்களுக்கு வந்து முக்கியமாக நீங்கள் வந்து இந்த எலும்பு போன் ஜாயிண்ட் இதில் வந்து வைத்தியங்கள் பண்ணுறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உளுந்தை வச்சு தான் கெட்டே போடுவாங்க. இப்போ நாங்களும் தொக்கணம் போடுறது உளுந்து மாவை வச்சு தான் வந்து தொக்கு போடுவோம் உங்களுக்கு. அந்த உளுந்தில் உள்ள இந்த பசுபசுப்பு தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் இந்த மூட்டு ஜவ்வுகளை எல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்தன் பண்ணும். நீ இந்த மூட்டு பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இந்த போன் பிரச்சனை இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், இந்த தொலி உளுந்து வாங்குங்க. நீ இட்லி தோசைக்கு போடும்போது இந்த தொலி உளுந்தை வாங்கி கொஞ்சம் கஷ்டப்பட தான் செய்யணும். அதை போட்டு கணச்சி கஞ்சி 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 எடுத்திங்கன்னா அந்த தொலி வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதிலேருந்து நீங்கள் இட்லி தோசை பண்ணி சாப்பிடுங்க, ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று, குறைந்தபட்சம் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவது உளுந்தங்களி அல்லது உளுந்தங்கஞ்சி. இந்த உளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணணுங்கிறது வந்து சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு பங்கு உளுந்து, தொலி உளுந்து, உடச்ச உளுந்து, ஒரு பங்கு புழுங்கல் அரிசி, ஒரு பங்கு சிறுவைட்டம் பருப்பு பயிறு, இந்த மூணையும் போட்டு வெள்ளை பூண்டு போட்டு கொதித்து நல்லா மசிய வச்சு இறக்கிட்டிங்கனாலே உளுந்தங்கஞ்சி ரெடி. சரிங்களா? இந்த உளுந்தங்கஞ்சி இப்போ எல்லோரும் இட்லி தோசைக்கு பூரி சப்பாத்தி பிஸா பர்கரு அப்படின்னு சொல்லி போன உடனே உளுந்தங்கஞ்சை மறந்துட்டாங்க, உளுந்தங்களியையும் மறந்துட்டாங்க. உளுந்தங்களி எப்படி பண்ணணும்னு சொன்னால், இதே உளுந்து இந்த உளுந்து கூட பச்சரிசி இந்த ரெண்டையும் போட்டு திரித்து வச்சுக்கணும். நீங்கள் வந்து ரைஸ் மில்லில் கொண்டு போய் களிக்கு திரிக்கணும்னு சொன்னாலே பரபரன்னு அழகாக திரித்து தருவாங்க. அந்த திரித்து வரக்கூடிய மாவை பனை வெல்லம் போட்டு அதை பாகு எடுத்து அதில் நீங்கள் இந்த பொடியை போட்டுகிட்டே கட்டிப்படாமல் கிண்டிகிட்டே வந்தீங்கன்னா உளுந்தங்களி ரெடி ஆயிரும் உங்களுக்கு. இந்த உளுந்தங்கஞ்சியும் இந்த உளுந்தங்களியும் இந்த மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்கிறவங்க, உடல் வலிமை குந்தி இருக்கிறவங்க, குழந்தை பெற்ற தாய்மார்கள், இவங்கெல்லாம் இது ரொம்ப சாப்பிடணும் உங்களுக்கு. முக்கியமாக இந்த மூட்டு வலி உள்ளவங்க இந்த தொலி உளுந்து வாங்கி அதில் வடை செஞ்சியோ இல்லை தோசை இட்லி போட்டோ இல்லை கஞ்சி இல்லை களி இந்த மாதிரி பண்ணி ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா இந்த ஜவ்வு விலகல் பிரச்சனை, ஜவ்வில் உள்ள வீக்கம் இருக்கிறது, தசை நார்கள் இதையெல்லாம் வந்து உளுந்து வந்து ரொம்ப பலப்படுத்தும். நீங்கள் வந்து உருட்டு உளுந்தில் வந்து எந்த ஒரு உபயோகமும் இருக்காது. இந்த தொலி உளுந்து வாங்கி பயன்படுத்துங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம்.
உளுந்தங்கஞ்சி செய்முறையை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இப்போ வந்து அரிசி எடுத்துக்கிறோம். அரிசி வந்து இப்போ அந்த எந்த அளவு எடுக்கிறீங்களோ, ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அதில் வந்து ஒன்றரை மடங்கு, இப்போ ஒன்றரை கிளாஸ் தமிழ் டம்ளர் எடுத்திங்கன்னா அதுக்கு வந்து உளுந்து வந்து இந்த மாதிரி தொலி உளுந்தாக இருக்கணும். சரிங்களா? இது வந்து இப்போ ஒன்றரை கிளாஸ் டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம். அதில் நேர் பாதி முக்கால் டம்ளர். சரிங்களா? இதை எடுத்துருக்குறோம். அப்புறம் பூண்டு, அதே போல் ஒரு இருபது முப்பது பல் பூண்டு. பூண்டு எந்த அளவுக்கு போடுறீங்களோ அது வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து அப்புறம் வெந்தயம். இது யாருன்னா இந்த முதுகு வலி மூட்டு வலிகள் இருக்கிறவங்களுக்கு நம்ம அந்த அரிசியும் உளுந்து போட்டோம் இல்லையா, அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கிறோம். முதல்ல கழுவி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற இந்த அரிசியும் உளுந்தும் சேர்ந்ததுக்கு தண்ணி தண்ணி ஊற்றிக்கிறோம்.
இப்போ தண்ணி எவ்வளோ வைக்கிறோன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு உலக்கு உளுந்தும் அரிசியும் போட்டிருக்கேன்னா அதுக்கு ரெண்டு உலக்கு அளவு தண்ணி தண்ணி போட்டு தண்ணி அதுக்குள்ளே பூண்டு, வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், ஜீரகம் கூட இந்த மாதிரி கல் உப்பு பயன்படுத்துங்க, கிடைக்கும். இந்த கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து மூடி குக்கரில் வைக்கிறோம். இப்போ வைக்கிறது வந்து நமக்கு என்னென்னா சோறு மாதிரி வரும், சரிங்களா? நான் இதை வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து உளுந்தங்கஞ்சி வந்து குக்கரில் வெந்துட்டு இருக்குது. பக்கத்தில் கொஞ்சம் வெந்நியும் வச்சுருக்குறோம். இந்த குக்கர் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விடுங்க, சோறு பொங்குற மாதிரியே, சரிங்களா? விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டு மேற்கொண்டு என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சோறு வந்து ஓப்பன் பண்ணுறோம். இந்த மாதிரி சோறு மாதிரியே தான் இருக்கும். நல்லா மணமாக கம கமன்னு இருக்கும், பூண்டெல்லாம் போட்டிருக்கிறதுனால. இது கூட நம்ம வச்சுருக்கிற வெந்நீர் இருக்கு இல்லையா, வெந்நீர் ஒரு ரெண்டு கிளாஸ் ஊற்றணும். ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிச்சதுன்னா நம்ம அந்த உளுந்தங்கஞ்சி பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எல்லோரும் எடுத்து நல்லா சாப்பிட்லாம். முக்கியமாக மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி உள்ளவங்க உடல் வந்து அதிக பலம் பெறணும்னா இந்த உளுந்தங்கஞ்சி வந்து ரொம்ப சிறப்பாக உடம்புல வேலை செய்யும். எடுத்து இப்போ வந்து அருமையான உளுந்தங்கஞ்சி தயார். வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த முதுகு வலி, மூட்டு வலிலாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடுங்க. நம்மளுடைய மருந்துகளும் எடுத்துகிட்டு உணவே மருந்துங்கிற இதில் இதை சாப்பிட்டிங்கன்னா பூரண ஆரோக்கியம் அடைஞ்சு நல்ல எலும்புகளுக்கும் எலும்பு தேய்மானம், ஜவ்வு விலகல், ஜவ்வு பிதுங்கி இருக்கிறது, ஜவ்வு ரீபில்ட் பண்ணுறது எல்லாமே நல்லபடி செஞ்சிடும். இதற்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம வந்து ஊறுகாய் வைக்கலாம். நார்த்தங்காய் ஊறுகாய், பிரண்டை ஊறுகாய், தூதுவளை ஊறுகாய், அப்படின்னா எள்ளு பொடி, தேங்காய் சட்னி, இந்த மாதிரி வைக்கலாம். எல்லோரும் தினமும் உளுந்தங்கஞ்சி சாப்பிட்டு பூர்ண ஆரோக்கியத்தோட வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.